Tube Tamil வணக்கம். லெபனானில் ஹிஸ்புல்லாவும் ஹமாஸ் அமைப்பை போல ஆயுதங்களை கீழே வைத்து விடைபெற வேண்டும், லெபனான் பிரதமர் காட்டமான கருத்து. ஹிஸ்புல்லா அமைப்பு கடைசி ஆயுதத்தை கீழே வைக்க லெபனானில் இருந்து கடைசி இஸ்ரேலிய படையும் வெளியேறிவிட வேண்டும் என்றும் அறிவிப்பு. இஸ்ரேலினுடைய கடந்த கால தாக்குதல் காரணமாக லெபனானில் நாலாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் ஹிஸ்புல்லா அமைப்பினரும் இடம்பெற்றாலும் கூட இந்த கொலைகளுக்கு இஸ்ரேல் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். இது லெபனானில் இருந்து வந்திருக்கும் அமெரிக்க ஆதரவு பெற்ற அரசு பிரதமரனுடைய கருத்தாகும். அணுகுண்டு நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்புவேன் என்றது டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு ஸ்டண்ட். ஆனால் அந்த பதவியில் உட்கார்வதற்கு அவர் தகுதியற்ற ஒருவர் என்பதற்கு அந்த ஸ்டண்ட் தான் உதாரணமாக இருக்கின்றது என்று அணுசக்தி நிபுணர்கள் கருத்து. செயலற்ற இலக்கற்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய வெற்று வார்த்தைகள் தான் ரஷ்ய அதிபரும் டொனால்ட் ட்ரம்புடன் அன்பாக பேசி குண்டு வீசுவதற்கு காரணம். நட்பு நாடுகளை அவர் மட்டமாக கருதுவதற்கும் அதுதான் காரணம், நிபுணர்கள் கருத்து. மியன்மார் ஜிந்தா ராணுவம் அவசரகால சட்டத்தை நேற்று நீக்கி இருக்கின்றது. தேர்தலை நடத்தப் போவதாக அறிவிப்பு. யார் பிரதமர், யார் அதிபர், அதுதான் கேள்வி. அமெரிக்காவினுடைய வேலை வாய்ப்பு மதிப்பீட்டு அமைப்பினுடைய தலைவரை பதவியிலிருந்து தூக்கி வீசுங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் அதிரடி உத்தரவிட்டார். ஜோ பைடன் காலத்து நியமனம் என்று குற்றச்சாட்டு. டொனால்ட் ட்ரம்பினுடைய அணுகுண்டு கப்பல்களினுடைய மிரட்டலை ரஷ்யாவினுடைய தலைமை நிர்வாகம் கண்டுகொள்ளவே இல்லை என்று ரஷ்யாவில் செய்திகள். ரஷ்யாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே இருக்கின்ற தொடர்பை கைவிட முடியாது என்று இந்தியா அதிரடி அறிவிப்பு. அமெரிக்க அதிபருக்கு துணிகரமான சவாலை விட்டிருக்கின்றது இந்தியா. டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவிற்கு வரி அச்சுறுத்தல் விடுத்திருக்கின்றார். இருபத்தி ஐந்து வீதமான வரியை இந்தியா கட்ட வேண்டும் என்பது தெரிந்தது. இதற்கு காரணம் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து ஆயிலையும் ஆயுதங்களையும் இறக்குமதி செய்கின்றது. இவற்றை நிறுத்தினால் வரியை மறு மதிப்பீடு செய்வேன் என்று அவர் கூறியிருந்தார். இப்பொழுது இந்தியாவினுடைய தகவல் தர வல்ல முக்கிய அதிகாரி நியூயார்க் டைம்ஸிற்கு வழங்கியிருக்கின்ற பேட்டியில் இந்தியா அப்படியொன்றும் கொள்கையை மாற்றப் போவதில்லை, ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்கள், எரிவாயு என்பவற்றை இறக்குமதி செய்யத்தான் செய்யும், அதில் மாற்றம் கிடையாது. ஏனென்றால் ரஷ்யாவுடன் இந்தியா இத்தகைய பொருட்களை வாங்குவதற்கு இன்று நேற்றல்ல மிக நீண்ட கால ஒப்பந்தத்தை எழுதியிருக்கின்றது. இந்த ஒப்பந்தத்தை இரண்டு பேரும் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நிராகரிக்க முடியும். அமெரிக்காவினுடைய அதிபரனுடைய விருப்பத்திற்காக தனியே அந்த ஒப்பந்தத்தை கிழித்து வீசி இந்தியா ஓட முடியாது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் கேட்பது போல எதையும் செய்ய முடியாது என்று இந்திய அதிகாரி கூறிய கருத்து அமெரிக்காவில் சூடாக வெளியாகி இருக்கின்றது இன்று மதியம். அப்படியானால் இந்தியாவிற்கு இனி என்ன நடைபெறப் போகின்றது? டொனால்ட் ட்ரம்பினுடைய தண்டனை வரி என்று இன்னொரு வரி இருக்கின்றது. இந்த தண்டனை வரியை ரிப்பப்ளிக்கன் கட்சியினுடைய செனட்டர் லின்சே கிரகம் தயாரித்துக் கொண்டிருக்கின்றார். ரஷ்யாவிடமிருந்து பொருட்களை வாங்குகின்ற நாடுகள் அமெரிக்காவினுடைய வேண்டுகோளுக்கு அமைவாக அதை நிறுத்தாவிட்டால் அந்த நாடுகளுக்கும் ரஷ்யாவை போல மேலதிக வரி வரும் என்பது இந்த தாக்குதலாகும். எனவே லின்சே கிரகத்தினுடைய அறிக்கை வருகின்ற பொழுது இந்தியாவிற்கான மேலதிக தண்டனை வரியும் வரும். ஆகவே இந்தியா இதற்கு அடிபணிய மறுக்கின்ற பொழுது தன்னுடைய வர்த்தகத்தை வேறு இடங்களில் பரவலாக்கம் செய்து கொள்ள வேண்டும். மத்திய கிழக்கில் இருந்து பல புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கு இந்திய பிரதமர் முயற்சி எடுத்திருப்பதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. டொனால்ட் ட்ரம்பினுடைய அணுகுண்டு நீர்மூழ்கி கப்பல் மிரட்டல் என்பது அணுகுண்டு பாவனை தகவல் பிரிவு விஞ்ஞானி கென்ஸ் கிறிஸ்டன்சன் தகவல் தருகின்ற பொழுது ரஷ்யாவினுடைய முன்னாள் உப அதிபரனுடைய மிரட்டலுக்கு டொனால்ட் ட்ரம்ப் அணுகுண்டு நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்புகின்றேன் என்று ஒரு காலமும் பதிலை கொடுத்தல் கூடாது. டொனால்ட் ட்ரம்ப் தான் அமெரிக்காவினுடைய அணுகுண்டினுடைய கடைசி விசையை அழுத்துவதற்குரிய கடைசி நபராகும். இத்தகைய ஓர் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கின்ற ஒருவர் இது போன்ற சிறுபிள்ளை விளையாட்டுகளை செய்தல் கூடாது. டிமிட்ரி மெட்விடேவ் என்பவர் ரஷ்யாவினுடைய அதிகாரத்தில் எந்த இடத்திலும் இருப்பவர் இல்லை. ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு சபையில் கூட அவர் இரண்டாவது இடத்தில் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் போலத்தான் இருக்கின்றார். அத்தகைய ஒரு சாதாரணமானவருடைய கருத்துக்காக அணுகுண்டு நீர்மூழ்கி கப்பலை அனுப்புவேன் என்று கூறுவது ஒருவர் அதிபர் பதவிக்கு தகுதியில்லாதவர் என்று தானே சொல்வது போன்ற செயல் என்றும் காட்டமாக தெரிவித்திருக்கின்றார். காரணம் என்னவென்றால் மிக ஆபத்தான நெருக்கடியான தருணத்தில் இப்போது இந்த உலகம் இருக்கின்றது. எங்கே தவறாக ஒரு செய்தி வந்துவிடுமாக இருந்தால் விவகாரம் ஆபத்தான புள்ளிக்கு சென்றுவிடும். இப்படியான ஒரு இக்கட்டான நேரத்தில் பொறுப்பற்ற கருத்துக்களை பொறுப்புள்ள பதவியில் இருப்பவர்கள் ஒருபோதும் பேசுதல் கூடாது. அது அரசியல் தகுதியாகவும் மாறாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் உக்ரைனுடைய போர் ஆரம்பித்தவுடன் ரஷ்யா உக்ரைனின் மீது அணுகுண்டை வீசப் போகின்றது என்று மேற்கு நாடுகள் எழுதாத கட்டுரைகள் இல்லை, வைக்காத ஒப்பாரிகள் கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது அமெரிக்கா ரஷ்யா அதை செய்யக்கூடாது என்று தொடர்ந்து பேசுவதாக நாடகமாடியது. அத்தகைய அமெரிக்கா இப்பொழுது அணுகுண்டு கப்பலை தான் அனுப்ப போகின்றேன் என்றால் நேற்றைய அமெரிக்காவினுடைய பேச்சிற்கும் இன்றைய அமெரிக்காவினுடைய பேச்சிற்கும் இடையே இரு வேறுபட்ட ஒன்றிற்கு ஒன்று தொடர்பில்லாத முரண்பாடு நிலவுகின்றது. இத்தகைய முரண்பாடு உடைய ஒரு செயலை அமெரிக்கா செய்தல் கூடாது, இது தவறு என்று அவர் கூறுகின்றார். மேலும் ஜப்பானினுடைய ஹீரோசிமா நாகசாகியில் அமெரிக்கா அணுகுண்டுகளை வீசிய பொழுது மொழிபெயர்ப்பில் ஏற்பட்ட ஒரு முரண்பாடுதான் ரஷ்யா வெள்ளை கொடியை ஏற்றிய பின்னரும் தவறுதலாக அணுகுண்டுகள் வீசப்பட்டதாகவும் ஒரு கதை இருக்கின்றது. எனவே எங்கே தவறுதலாக ஒரு புரிதல் வருமாக இருந்தால் நிலைமை ஆபத்தான இடத்திற்கு போய்விடும் என்பது அதனுடைய கருத்தாகும். மேலும் டிமிட்ரி மெட்வெடேவுடைய கருத்து ரஷ்ய அதிபரனுடைய கருத்து அல்ல. அவர் இப்படி பல கருத்துக்களை கூறிக்கொண்டே இருக்கின்றார். அவரை யாரும் பொருட்படுத்துவதும் இல்லை ரஷ்யாவில் கூட. மேலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய அணுகுண்டு மிரட்டல் என்பது ஒரு நாடக பிரதிதான். பாடசாலை மைதானத்தில் விளையாடுகின்ற பிள்ளைகள் துப்பாக்கியால் சுடுவேன் என்று கதைப்பது போன்ற ஒரு கதைதானே அல்லாமல் வேறொன்று அல்ல என்று டென்மார்க்கினுடைய படைத்துறை அகாடமி ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் தெரிவித்தார். டொனால்ட் ட்ரம்ப் செயலற்ற வார்த்தைகளினால் இந்த போரை எதிர்கொள்கின்ற காரணத்தினால் தான் ரஷ்ய அதிபர் புட்டினும் டொனால்ட் ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசுகின்ற பொழுது மிகவும் மிகவும் தேனாக பேசுகின்றார். அதன் பின்னர் இரவு மோசமாக குண்டுகளை வீசுகின்றார். எனவே பேச்சுக்களில் எதுவும் இல்லை, அமெரிக்கா செயலில் எதையாவது செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். இதனால் தான் செயலில் எதையும் செய்யாமல் நித்த பேச்சு சணல் வாதம் போல டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சுக்களை பார்த்து அவருடைய கூட்டாளி நாடுகளையும் அவர் கேவலமாக பேசுகின்றார். இதற்கு காரணம் செயற்பாடற்ற வெற்று வார்த்தைகளே என்றும் ஆய்வு கட்டுரை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த விவகாரம் இப்படி இருக்க ரஷ்ய அதிபர் புட்டின் பெலருஸ் நாட்டில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை என்று பேசுவதில் பயனில்லை, ஏற்கனவே பேச்சுவார்த்தை முடிவடைந்து விட்டது, உக்ரைன் ஆயுதங்களை ஒப்படைத்து சரணடைய வேண்டியதுதான், இதைவிட பேசுவதற்கு வேறு எதுவும் கிடையாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை போட்டு வெளியேற வேண்டும், அதுபோல இஸ்ரேலிய படைகளும் காசாவிலிருந்து வெளியேற வேண்டும். இது போன்ற ஒரு தீர்வு மாடலை லெபனானுடைய பிரதமரும் முன்வைக்கின்றார். அங்கிருக்கும் ஹிஸ்புல்லா அமைப்பினர் ஆயுதங்களை கீழே வைத்துவிட வேண்டும், கூடவே இஸ்ரேலிய படைகளும் வெளியேறிவிட வேண்டும். இஸ்ரேலிய படைகள் தேவையற்ற குண்டுகளை வீசி நாலாயிரம் பேர் வரை கொன்று தள்ளி இருக்கின்றார்கள். அதற்கு இஸ்ரேல் பகிரங்க மன்னிப்பும் கேட்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஹிஸ்புல்லா அமைப்பு முப்பது வருடங்களாக அங்கு சக்தி மிக்க அமைப்பாக இருக்கின்றது. ஆனால் அதனுடைய தலைமைகள் இறந்திருக்கின்ற காரணத்தினால் இப்பொழுது பலம் குன்றி இருப்பதாக கருதி அமெரிக்க ஆதரவு பெற்ற இந்த பிரதமர் இக்கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இது எவ்வளவு தூரம் சாத்தியமாகும் என்பது போக போகவே தெரியும். எண்பது வயதுடைய அவுங் சான் சுகி அம்மையாரை சிறை கொட்டடியில் தள்ளி அவர் உயிருள்ளவரை சிறையில் இருக்க வேண்டும் என்று கூறிவிட்டு ஜனநாயக ரீதியாக பெரும்பான்மை பெற்றதனால் பொறாமை கொண்டு என் எல் டி என்கின்ற அவுங் சாங் சுகியினுடைய அரசை தூக்கி வீசி அதிகார கட்டலுக்கு வந்த மியன்மாரினுடைய இராணுவம் இப்பொழுது அவசரகால சட்டத்தை நீக்கி இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. எதிர்வரும் டிசம்பர் மாதம் தேர்தலை நடத்த இருக்கின்றார்கள். இதன் மூலமாக ராணுவ ஜிந்தா தளபதி சவுமின் டோன் பதவிக்கு வருவதற்காக முயற்சி எடுக்கின்றார். தான் ஜனநாயக ரீதியாக பதவிக்கு வந்தவன் என்கின்ற ஒரு போலி நாடகத்தை காட்டுவதற்கான டிசைன் தான் இது என்று ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய நிபுணர்கள் கூறியதாக பெர்லின்ஸ்க பத்திரிகையில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மாசி சதி புரட்சி மூலம் ஆட்சிக்கு வந்த பர்மிய மியன்மார் ராணுவத்தின் பின்னால் சீனா இருப்பதாகவும் கூறப்படுகின்றது.
அமெரிக்காவில் வேலைவாய்ப்பு நிலை எப்படி என்பதை மாதா மாதம் தகவலை வெளியிடுகின்ற அதிகாரி எரிகா மக் என்டபரை பதவியிலிருந்து தூக்கி சுழற்றி வீசுங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் ஒரு லட்சத்தி நாலாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் உண்மை தொகை எழுபத்தி நான்காயிரம் பேருக்கு மட்டுமே வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கின்றது என்ற உண்மையை இவர் வெளியிட்ட காரணத்தினால் ஜோ பைடனால் நியமிக்கப்பட்ட இவர் கமலா ஹாரிஸிற்கு ஆதரவான ஒருவர் என்றும் இவரை பதவியில் இருந்து தூக்கி வீசுங்கள் என்றும் உண்மையான கருத்துக்களை இவர் சொல்வதில்லை என்றும் டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கின்றார். தனக்கு ஆதரவான கருத்துக்களை சொல்லாவிட்டால் அரச அதிகாரிகளை தூக்கி வீசுகின்ற பழக்கம் ஜனநாயகத்திற்கு விரோதமானது. சட்ட வாட்சி என்பது சட்டம், நீதி, நிர்வாகம். சட்டம் இயற்றும் பாராளுமன்றம் நீதிமன்றத்தில் தலையிட முடியாது. நீதிமன்றம் நிர்வாகத்திற்குள் மூக்கை நுழைவிக்க முடியாது. இந்த மூன்றும் தனித்தனியான அமைப்புகள். அவற்றினுடைய நிர்வாக ஒழுங்கிற்குள் யாரும் பிரவேசிக்க முடியாது என்பதே சட்ட ஆட்சியாகும். இதை மீறி நீதிமன்றத்தை தாம் தீர்மானிக்கலாம் என்று இஸ்ரேல் சட்டம் கொண்டு வந்தது தெரிந்ததே. அதுபோல டொனால்ட் ட்ரம்பும் சட்டம் இயற்றுகின்ற பகுதியில் இருந்து நிர்வாகத்திற்குள் தேவையற்று தலையிடுவதானது சட்டவாட்சிக்கு பங்கமான செயலே என்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கே துறை. வணக்கம் உறவுகளே.